தஞ்சை பெரிய கோயில் தல வரலாறு. காலத்தால் கரையாத காவியம் ராஜராஜேஸ்வரம். தஞ்சை பெருவுடையார் கோயில் ஒரு செய்தி மாலை. தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜேஸ்வரம் மாமன்னன் ராஜராஜன் தஞ்சாவூர் மற்றும் சோழர் காலம் குறித்து நாம் அறிந்த அறியாத பல சுவையான தகவல்களை பார்ப்போம். தமிழகத்தினை சோழ மன்னர்கள் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்தனர். அவர்களது ஆட்சி சான்றாக இன்றும் நிற்பவை கோயில்களும் அவற்றில் காணப்படும் சிற்பங்களும் ஆகும். பண்டைய தமிழ் சமுதாயம் சமத்துடன் தொடர்பு கொண்டிருந்ததால் அதன் தாக்கம் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, நாட்டியக்கலை, இசைக்கலை போன்ற அனைத்திலும் காணப்பட்டது. சோழர் காலத்திய கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் சான்றாக பல கோயில்கள் தமிழகத்தில் இருந்தாலும் தஞ்சாவூரில் உள்ள ராஜராஜேஸ்வரம் கோயில் சிறப்பு வாய்ந்தது. இக்கோயில் கட்டப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டு வரை விழா நடத்தியது. தென்னிந்திய வரலாற்றில் முதலாம் ராஜராஜன் எப்படி தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் என்று புகழ்பெற்று வழங்கினானோ அதே போன்று இந்திய கலை வரலாற்றிலும் இடம்பெறும் விதமாக ஈடு இணையில்லாத கோயில் எழுப்பிட எண்ணினான். தஞ்சை பகுதியை வளமாக்கும் காவிரி ஆற்றின் முக்கியமான கிளையாறான வடவாற்றின் கிழக்கு பகுதியில் தஞ்சை நகரின் முதலாம் ராஜராஜனால் எடுப்பிக்கப்பட்ட ராஜராஜேஸ்வரி என்னும் கோயில் அமைந்துள்ளது. முதலாம் ராஜராஜன் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் கிபி ஆயிரத்தி பதினாலு வரை சிறப்புற ஆட்சி செய்தான். ராஜராஜேஸ்வரம் என்னும் தஞ்சை பெருவுடையார் கோயிலை தனது பத்தொன் பத்தொன்பதாம் ஆட்சி ஆண்டில் தொடங்கி இருபத்தி ஐந்தாம் ஆட்சி ஆண்டில் கட்டி முடித்தான் என்று தஞ்சை பெருவுடையார் கோயில் கல்வெட்டு பயிர்கின்றது.
தஞ்சை பெருவுடையார் கோயில் கிழக்கு மேற்காக இருநூத்தி நாற்பத்தி நாலு மீட்டர், தெற்கு வடக்காக நூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் செவ்வக வடிவில் அமைந்துள்ளது. இக்கோவில் வெளிப்புற மதிற்சுவரை சுற்றி அகழி வெட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலில் இரண்டு வாயிற்கோபுரங்கள் உள்ளன. இவற்றில் முதலாவதாக உள்ள வாயில் கேரளாந்தகன் திருவாயில் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவதாக உள்ள வாயில் ராஜராஜன் திருவாயில் என்று அவனது பெயரால் அழைக்கப்படுகிறது. இக்கோவில் விமானம் உபபீடத்திலிருந்து ஸ்தூபி வரை இருநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்டதாகவும் பதிமூன்று தளங்களையும் கொண்டுள்ளது. கருவறை, அந்தாளம், கருவறை ஒட்டியுள்ள மண்டபம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நிருத்த மண்டபம், முக மண்டபம், நந்தி மண்டபம், கோபுர வாசல்கள், பெரிய மதிலுடன் கூடிய பரிகாரம், பிரகாரம், அம்மன், சுப்பிரமணியர், கணபதி, கருவூர் தேவர் ஆகியோருக்கு தனி சன்னதிகள், நடராஜர் மண்டபம், அகழி ஆகிய அமைப்புகளுடன் விளங்குகிறது. இக்கோவில் விமானத்தை வெளிப்புறம் நோக்கும்போது கருங்கற்கள் அடுக்காக தெரிகிறது. ஆனால் உட்புறம் வெற்றிடமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வியத்தகு கட்டடக்கலைக்கு சான்றாக இது உள்ளது. இக்கோவில் கருவறை இரட்டை அடுக்குகளை கொண்ட இரட்டை சுவர்களால் எழுப்பப்பட்டுள்ளது. இக்கோவில் எழுப்பப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவு பெற்ற போதிலும் மிக கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இக்கோவில் தென்னிந்திய கட்டடக்கலைக்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. இந்திய அரசால் பாதுகாக்கப்பட்டு வரப்படும் சின்னமாகவும் உலக நாடுகளின் அமைப்பான யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாகவும் அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாகவும் திகழ்கிறது. இதனுடைய பொது சிறப்புகள் என்னவென்று பார்த்தால், பிரகதீஸ்வரம் என்று வடமொழியில் அழைக்கப்படுகிறது. கல்வெட்டுகளில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரிய கோயில் என்பது விமானத்தின் உயரத்தால் வழங்கப்படுகிறது. இக்கோவிலின் விமானம் தட்சிணமேரு எனப்படுகிறது. பாண்டிய குலசானி வளநாட்டு தஞ்சாவூர் கூட்டு தஞ்சாவூர் நாம் இடிப்பி திருக்கற்றளி ஸ்ரீ ராஜராஜீஸ்வரம் என்னும் இக்கோவிலின் கல்வெட்டு தொடரால் இக்கோவிலை கட்டுவித்தவன் மாமன்னன் ராஜராஜன் என்பது அறியப்படுகிறது.
தலைமை கட்டடக் கலைஞன் வீரன் வீரசோழன் குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன். இரண்டாம் நிலை கட்டடக் கலைஞர்கள் மருந்தாக மதுராந்தகனான நித்த வினோத பெருந்தச்சன், இலத்திச் சடையனான கண்டராதித்த பெருந்தச்சன். கோவில் நிர்வாக அதிகாரியாக ஸ்ரீ காரியம் பொய்கை நாடு கிழவன் ஆதித்தன் சூரியனான தென்னவன் மூவேந்த வேளான். தலைமை ராஜகுரு ஈசான சிவபண்டிதர், சைவ ஆச்சாரியார் பவனப்பிடாரன். இறைவன் பெயர் ராஜராஜேஸ்வரமுடைய பரமசாமி. கோவில் அமைப்பு. கோவிலுக்கு செல்லும் முதல் நுழைவாயில் சிறிய கோட்டையுடன் கூடிய அகழியும் இரண்டு சுற்றுச்சுவர்களும் கொத்தளங்களோடும் காணப்படுகிறது. இவை கிபி பதினாறாம் நூற்றாண்டில் செவ்வப்ப நாயக்கர்களால் கட்டப்பட்டவையாகும். கோட்டைச்சுவர் வாயிலும் அதன் வளைவு மண்டபத்திலும் காணப்படும் கதை சிற்பங்களும் சுதை சிற்பங்களும் மராட்டிய மன்னர்களின் காலத்தவையாகும். கேரளாந்தகன் திருவாயில். ரிஷபக்கோட்டில் திருமதிலோடு கூடிய ராஜராஜன் திருவாயில், அணுக்கன் திருவாயில், மற்ற மூன்று விமான வாயில்கள் இவற்றினை நுழைவு வாயிலாக பெற்றுள்ளது. திருமதிலோடு கூடிய திருச்சுற்று மாளிகை இரண்டு தளங்களை உடையது. இத்திருச்சுற்று மாளிகையை கட்டுவித்தவன் ராஜராஜனின் சேனாபதி கிருஷ்ணன் ராமன் எனும் மும்முடி சோழ பிரம்மராயன். இச்செய்தியை குறிப்பிடும் ஒரே கல்வெட்டின் மூன்று படிகள் இம்மாளிகையின் மூன்று இடங்களில் காணப்படுகின்றன. இத்திருச்சுற்று மாளிகை இரண்டு தளங்களுடன் கூடியதாக இருந்திருக்க வேண்டும். இத்திருச்சுற்று மாளிகையில் முப்பத்தி ஆறு பரிவார ஆலயங்கள் உள்ளன. விமான அமைப்புடன் கூடிய அட்டதிக்கு பாலகர்கள் ஆலயங்கள் காணப்படுகின்றன. வடக்கு திருச்சுற்றில் உமா பரமேஸ்வரிக்கு திருக்காம கோட்டம் அமைந்துள்ளது. கேரளாந்தகன் திருவாயில். பெரிய கோயில் முதல் திருக்கோபுரம் கேரளாந்தகன் திருவாயிலாகும். இது கோவில் கட்டிய எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தனியாக கட்டப்பட்டது. இக்கோபுரம் ஐந்து நிலைகளை உடையது. ராஜராஜன் தன் கேரள வெற்றியின் நினைவாக அமைத்த வாயிற் சின்னம். இக்கோபுரத்தின் வடபகுதியில் மகா சதாசிவ மூர்த்தியின் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. சிவன், உமை, பிரம்மன், திருமால், கணபதி, ஊர்த்துவ தாண்டவர், காளிதேவி, தட்சிணாமூர்த்தி, சுதை உருவங்களும் உள்ளன.
ராஜராஜன் திருவாயில். இது தஞ்சை பெரிய கோயிலின் இரண்டாம் கோபுரம். மூன்று தளங்களை கொண்டவை. கோபுரத்தின் உட்புறம் தெற்கில் நாகராஜர் கோயிலும் வடக்கில் இந்திரன் கோயிலும் உள்ளன. பதினெட்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான துவார பாலகர்கள் வாயிலை அலங்கரிக்கின்றனர். கோபுரத்தின் வெளிப்புறம் அதிட்டான உபபீடத்தில் பல்வேறு சிற்ப தொகுதிகள் உள்ளன. திரிபுர தகனம், சண்டேச அனுக்கிரகம், கிராந்தார்ச்சுன காட்சி, கண்ணப்பர் கதை, காமன் தகனம், சிவபார்வதி திருமண காட்சி, காலசம்காரம், முருகன் வள்ளி கதை முதலிய சிற்பங்களும் அதில் அடங்கும். கோபுரத்தின் உட்பகுதியில் அதிட்டானத்தில் போதிமரபுத்தர், போருக்குச் செல்லும் கணபதி, முருகன், தேவியர், தலையில் சிவலிங்கம் சுமந்த அசுரர்கள் முதலிய சிற்பங்கள் உள்ளன. தென்புறம் சிவன், வடபுறம் உமைபாகர், கஜம்காரர், கங்காளர் சிற்பங்கள் காணப்படுகின்றன. இவற்றைத் தவிர உள்மதிலில் தென்புறம் இரண்டும், மேற்கில் ஒன்றும் வடபுறம் ஒன்றுமாக வாயில்கள் உள்ளன. நந்தி மண்டபம் மகாமண்டபம் ராஜராஜன் திருவாயிலுக்கு இடையே உள்ளது. நந்தியும் மண்டபமும் நாயக்கர் பணியாகும். சிவப்ப நாயக்கர், அச்சுதப்ப நாயக்கர் காலம். நந்தி பனிரெண்டு அடி உயரம் உடையது. மண்டபம் சுமார் ஐந்து அடி உயரமுள்ள மேடை மீது பதினாறு தூண்கள் உடையதாக இருக்கிறது. சோழர் காலத்தில் நந்தி தென்புறச் சுவற்றில் தற்போது உள்ளது. சோழர் கால நந்தி தென்புறச் சுவற்றில் தற்போது உள்ளது. அனுக்கன் திருவாயில். கோவிலின் கருவறைக்கு செல்லும் விமானத்தின் வாயில்கள் நான்கில் அனுக்கன் திருவாயில் வடபுறம் உள்ளது. அனுக்கன் திருவாயில் பெருமங்கல திருவாயில் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த நுழைவு வாயில் முகப்பில் அட்டமங்கல சிற்பங்கள் உள்ளன. இவ்வாயில் மாமன்னரின் சிறப்பு வாயிலாகும். இவ்வாசல் கோபுர அமைப்பு போலன்றி படிகளுடன் கூடிய இரு பெரும் துவாரபாலகர்களுடன் விளங்குகிறது. இதன் வடிவமைப்பில் சேர நாட்டு கோயில் கலைப்பாணி போன்ற கூரை, நிலைக்கால்களின் நுண்ணிய வேலைப்பாடுகள் முதலியன காணப்படுகின்றன. துவாரபாலகர்கள் முகமண்டபத்தில் மிக கம்பீரமாக இரண்டு துவாரபாலகர் சிற்பங்கள் உள்ளன. இவை பதினெட்டு அடி உயரம் கொண்டவை. விமானம், தென்புறம் மற்றும் ராஜராஜன் திருவாயில், அர்த்த மண்டபம், கருவறை வாயில் என ஆறு துவாரபாலகர்கள் சிற்பங்கள் உள்ளன. மகா மண்டபத்தின் கிழக்கு வாயிலின் வலதுபுறம் மகா கணபதி சிலைக்கு அருகில் உள்ள ஒரு துவாரபாலகர் சிலையை தாங்கியவாறு கட்டப்பட்டுள்ள கதாயுதத்தில் துவாரபாலகரின் காலடியில் ஒரு பா பாம்பு யானையை விழுங்குவது போன்ற காட்சி காணப்படுகிறது. இதன் மூலம் ராஜராஜன் ஒவ்வொரு செயலையும் மிகவும் நுணுக்கமாகவும் கலை உணர்வோடும் கற்பனை வளத்தோடும் செய்துள்ளமை தெரிகிறது. முகமண்டபம் தூண்களை பெற்றுள்ளது. பதினைந்தாம் நூற்றாண்டு பணியாகும். இரண்டு படிக்கட்டு அமைப்புகள் உள்ளன. மகா மண்டபத்தின் நுழைவாயிலாக முகமண்டபம் விளங்குகிறது. மகா மண்டபம் நான்கு வரிசை முழு உருளை தூண்களை பெற்றுள்ளது. மகா மண்டபத்தில் குறுக்கு சுவர் அமைந்துள்ளது. இரண்டு தள அமைப்பு உடையது. தற்போது ஒரு தளம் மட்டும் உள்ளது. அர்த்த மண்டபம் தென் மற்றும் வடபுறம் படிக்கட்டுகள் உள்ளன. தென்புற படிக்கட்டின் வெளி விளிம்பில் திரிபுர தகன சிற்பங்கள், போதி மரத்தடியில் புத்தர், சிவன் தேரேறி வருதல், திரிபுரங்களை அழித்து அசுரர்களுக்கு அருளுதல் மற்றும் தக்கன் யாக காட்சி போன்றவை காணப்படுகின்றன. வடப்புற வாயிலில் சண்டேஸ்வரர் சுதை சிற்பங்கள் உள்ளன. கருவறை சதுர வடிவம், இலிங்கம் ஆவுடையாரோடு அமைந்துள்ளது. தட்சிணமேரு விடகர் பரமசாமி என்பது இறைவன் பெயர். கோஷ்ட தெய்வங்கள் மகாமண்டபத்தில் தொடங்கிய அர்த்த மண்டபம் கருவறையைச் சுற்றி இருபத்தி ஒரு கோஷ்டங்கள் உள்ளன. கணபதி, ஸ்ரீதேவி பூதேவியுடன் திருமால், கஜலட்சுமி, இலிங்க புராண தேவர், பிசு பிசாடனர், வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி, காலகாலமூர்த்தி, ஆடவல்லான், ஹரிஹரர், லிங்கோத்பவர், சந்திரசேகரர், உமைபாகர், கங்காதரர், வாசுவதமூர்த்தி, ஆலிங்கனமூர்த்தி, சரஸ்வதி, மகிஷாசுரமர்த்தினி, பைரவர் ஆகிய திருவுருவங்கள் உள்ளன. அம்மன் கோவில் கருவறை அர்த்த மண்டபம், மகாமண்டபம், பாண்டியர் கலைப்பாணி முகை மண்டபம், விஜயநகர கலைப்பாணி நீண்டு வளை வளைந்த கொடுங்கைகள் எழில்மிகு தூண்கள் நிறைந்துள்ளன. கருவறையில் ஏழு அடிக்கு மேற்பட்ட உயரமுள்ள அம்மன் திருவுருவம் உள்ளது. கருவறையின் மூன்று புறங்களில் தேவ கோஷ்டகங்களில் தேவியின் நின்ற கோலம் மான் மழுவுடன் காட்சியளிக்கிறது. அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகளின் மூலம் இச்சன்னதி ராஜராஜன் காலத்திலேயே கட்டப்பட்டதாக தெரிகிறது. ஸ்ரீ விமானம் ராஜராஜ ராஜேஸ்வரத்தின் மேற்கூரை விமானமா அல்லது கோபுரமா என்று ஆராயும் போது விமானம்தான் என்ற முடிவுக்கு வரலாம். ஏனெனில் இறைவன் லிங்க வடிவில் இருக்கும் கர்ப்பகிரகம் என்று வடமொழியில் வழங்கப்படும் கருவறையின் மேற்கூரையே விமானமாகும். கல்வெட்டுகளில் உன்னாளிகை என்று இது வழங்கப்படுகிறது. முப்பது புள்ளி பதினெட்டு மீட்டர் சதுர அளவுள்ள உயர்ந்த அதிட்டானம் உடையது. இவ்வதிட்டானம் பத்மபந்தம் எனப்படும் வகையைச் சார்ந்தது. உயரமான உபபீடத்தை பெற்றுள்ளது. இது நூறு அடி சதுரத்தில் அமைந்துள்ளது. இந்த உபபீடத்தின் உயரம் மட்டும் ஆறு அடியாகும். ஸ்ரீ விமானம் தரையிலிருந்து கலசம் வரை அறுபது புள்ளி நாற்பது மீட்டர் உயரமுடையது. சதுர வடிவ கருவறை பதினோரு அடி கனமுடைய சுற்றுச்சுவர்களுடன் திகழ்கிறது. கருவறை நடுவில் ராஜராஜேஸ்வரமுடைய பரமசாமி பெரிய ஆவுடையாரோடு கூடிய லிங்க வடிவில் பதிமூணு அடி உயரமாக திகழ்கிறார். ஸ்ரீ விமானம் பதிமூணு தளங்களை கொண்டது. திராவிட பாணி விமானமாக அமைந்துள்ளது. ஸ்ரீ விமான கிரீவத்தில் உள்ள நான்கு மூலைகளிலும் இரண்டு இரண்டு இரண்டாக எட்டு நந்திகள் உள்ளன. அதாவது நான்கு மூலைகளிலும் இரண்டு இரண்டாக எட்டு நந்திகள் உள்ளன. இந்நந்திகள் ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு மீட்டர் உயரமும் ஒன்று புள்ளி நாற்பது மீட்டர் அகலமும் கொண்டவைகளாகும். கிரீவத்தின் சுற்றளவு இருபது மீட்டர் ஆகும். சிகரத்தின் சுற்றளவு எட்டு புள்ளி ஏழு மீட்டர் ஆகும். சிகரத்தின் நான்கு திக்கில் கீர்த்தி முகங்கள் உள்ளன. கிரீவத்தின் வடமேற்கு மூலையில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள பூதகணத்தின் சிரத்தில் துளையுடன் காணப்படுகிறது. இத்துளையில் ரிஷபக்கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது. விமானத்தின் தளங்களில் கர்ணக்கூடுகள், பஞ்சரம், சாலைகள் முதலியன அமைய அமைத்துமை பகுதியில் தெய்வ திருவுருவ சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. விநாயகர் கோயில் தென்மேற்கில் நிருதி ஆலயத்திற்கு அருகில் உள்ளதே ராஜராஜனால் எடுப்பிக்கப்பட்ட கணபதி கோயிலாகும். இரண்டாம் சரபோஜி மன்னர் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு தற்போது உள்ள விநாயகர் கோயிலை கட்டியுள்ளார். சுப்பிரமணியர் கோயில் பாண்டியர் கால கலைப்படைப்பாகும். நுண்ணிய வேலைப்பாடுகள் வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்கள், தூண்கள் முதலியன உள்ளன. இங்கு கருவூர் தேவர்க்கென ஒரு சன்னதியும் உள்ளது. பெரிய கோவில் ஓவியங்கள். கருவறையில் இரு தளங்களில் சுற்றுக்கூடம், சாந்தார நாளிகை பகுதியில் சுவரில் ஓவியங்கள் காணப்படுகின்றன. இவை பிரஸ்கோ வகை ஓவியங்களாகும். நாயக்கர் கால ஓவியங்களில் கீழ் மறைக்கப்பட்டிருந்த இந்த சோழர் கால ஓவியங்களை கோவிந்தசாமி என்பவர் கண்டுபிடித்தார்.
தட்சிணாமூர்த்தி ஓவியம், சுந்தரர் வரலாறு, திரு திரிபுராந்தகர் ஓவியம் முதலியன சுவர் முழுவதுமாக பெரிய அளவில் வரையப்பட்டுள்ளன. ராஜராஜன் ராஜராஜனும் மற்றவர்களும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு வழங்கிய கொடைகள்: தங்க பாத்திரங்கள் நூற்றி எண்பத்தி மூன்று கிலோகிராம், வெள்ளி பாத்திரங்கள் அறுபத்தி ரெண்டு கிலோகிராம், செப்பு திருமேனிகள் அறுபத்தி ஐந்து, கிராமங்கள் நாற்பது. அவற்றிலிருந்து பெறப்பட்ட நெல் அளவு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கலம். திருவிளக்குகள் நூற்றி ஐம்பத்தி எட்டு, அவை தினம் எரிய வழங்கப்பட்ட நெய் நூற்றி ஐம்பத்தி எட்டு உலக்கு மற்றும் அதற்காக பசுக்கள், ஆடுகள் ஆகியனவும் ஆகும். ராஜராஜன் கொடுத்த திருவாபரணங்கள்: ரத்னம், மாணிக்கம், மரகதம், வைரம், தைத்தமுத்து, குருமுத்து, நீலம், கோமளம், ரத்னபட்டிகை, பாசமாலை, மாணிக்கத்தாளி, பாகு, பளிங்கு, ஆகாவிசாதி, ஸ்ரீகந்தி, குப்பி, குருவிந்தம், பதக்கம், ரத்ன வளையல், திருக்கைக்காரை, ரத்ன கடகம், பவள கடகம், திருப்பட்டிகை, கிங்கினி, கிம்புரி, நிம்பம், முத்தின் உளுத்து, கொத்தி, தைச்சமுத்து, மாணிக்கத்தின் உளுத்து, தைச்சமணி, தைச்ச மாணிக்கம், சோனகச் சிடுக்கி, ரத்ன மோதிரம், ராஜாவர்த்தம், புஷ்பராகம், கோமேதகம், வைடூரியம், நவரத்ன மோதிரம், களஞ்சே, லசுனி, பிருஷ்டகண்டிகை, ஸ்ரீசந்தம், அணுவட்டம், உப்பு முத்து, வலத்திருவடி, இடத்திருவடி, பளிங்கு வைரம், கட்டின மாணிக்கம், கௌகமும், குணவி, மரமும் பந்தமும், பொன் கொக்கு. இது அனைத்தும் ராஜராஜனால் கொடுத்த திருவாபரணங்களாகும். ராஜராஜன் தமக்கை குந்தவை பிராட்டியார் அளித்த செப்பு திருமேனிகள்: ஆடவல்லார் நம்பிராட்டியார் உமா பரமேஸ்வரி தட்சிணாமேரு விடயங்கள், நம்பிராட்டியார் உமா பரமேஸ்வரி தஞ்சை விடகர், நம்பிராட்டியார் உமா பரமேஸ்வரி பொன்மாளிகை துஞ்சல் தேவர். சுந்தர சோழனின்படி தஞ்ச வானவன் மகாதேவியாகிய குந்தவையின் தாயாரின் பிரதிமம்.
ராஜராஜன் வடித்த பொன்மேனி ஸ்ரீ பலிதேவர், ராஜராஜன் வடித்த வெள்ளி திருமேனி வாசுதேவர்கள், ராஜராஜன் வடித்த செப்பு திருமேனிகள் சண்டேச பிரசாத தேவர், பஞ்சதயகமூர்த்தி, சுப்பிரமணிய தேவர், மகாவிஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, தட்சிணமேரு விடகர், ஆடவல்லான், மகாமேரு விடகர், மகாமேரு விடகர், நம்பிரட்டையார், தஞ்சை விடகர், சந்திர சேகர தேவர் நம்பிரட்டையார், மகாவிஷ்ணுக்கள் நம்பிரட்டையார், சண்டேஸ்வர தேவர், நிருத்தம் செய்கின்ற பிள்ளையார், நிருத்தம் செய்கின்ற கணபதி, சுகாசனத்தில் பிள்ளையார், வாசுதேவர், சீத்திரபால தேவர் மற்றும் கொள்கை தேவர் திருமேனி. பொதுவான தகவல்களை பற்றி பார்ப்போம். சோழ அரசக்குடி, ராஜராஜ சோழன், குடும்ப உறவின் முறையார், ராஜராஜன் பிறந்த நட்சத்திரமும் மாதமும், குந்தவையின் பிறந்த நட்சத்திரமும் மாதமும், ராஜராஜனின் மனைவியர், கல்வெட்டுக்களில் காணப்படும் ராஜராஜனின் சிறப்பு பெயர்கள், ராஜராஜன் காலத்து நாட்டு பிரிவு பிரிவு மண்டலங்கள் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. தஞ்சாவூரின் தெருக்கள், பெருந்தெருக்கள், கடைத்தெருக்கள், அதாவது அங்காடி, தஞ்சையில் இருந்த மருத்துவமனை, ராஜராஜன் காலத்திய கோயில்கள் புதிதாக கட்டப்பட்டவையாகும், புதுப்பிக்கப்பட்டவையும் போன்ற சூழல்களையும் சோழ மன்னன் ராஜராஜன் பற்றியும் பார்ப்போம். சோழ அரசக்குடி, அதாவது விஜய பாலையன் கிபி எட்நூத்தி ஐம்பது முதல் எட்நூத்தி எழுபத்தி ஒன்று வரை. முதலாம் ஆதித்தன் கிபி எட்நூத்தி எழுபத்தி ஒன்று முதல் தொள்ளாயிரத்தி ஏழு வரை. முதலாம் பரந்தா பராந்தகன், அதாவது முதலாம் பராந்தகன் கிபி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை. ராஜாதித்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இறப்பு. கண்டராதித்தன் தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை. அரிஞ்சயன் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் தொள்ளாயிரத்து அறுபது வரை. ஒத்மசீலி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இறந்தார். உத்ம உத்தம சோழன் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை. சுந்தர சோழன் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை. ஆதித்ய கரிகாலன் கிபி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை. முதலாம் ராஜராஜன் கிபி தொள்ளாயிரத்தி எம் எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினாலு வரை. முதலாம் ராஜேந்திரன் கிபி ஆயிரத்தி பன்னெண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி மூணு வரை. முதலாம் ரா ராஜாதிராஜன் கிபி ஆயிரத்தி பதினெட்டு முதல் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை. இரண்டாம் ராஜேந்திரன் கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. வீரராஜேந்திரன் கிபி ஆயிரத்தி அறுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எழுபது வரை. அதிராரா அதிரா அதிராஜேந்திரன் கிபி ஆயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுபது வரை. அம்மங்கை முதலாம் ராஜராஜ நரேந்திரன் சாளுக்கியர் முதலாம் குலோத்துங்கன் கிபி ஆயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரை. விக்ரம சோழன் கிபி ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு முதல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து வரை. இரண்டாம் குலோத்துங்கன் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று வரை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வரை. இரண்டாம் ராஜராஜன் கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு வரை. இரண்டாம் ராஜாதிராஜன் கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நூற்றி எண்பது வரை. மூன்றாம் குலோத்துங்கன் கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு வரை. மூன்றாம் ராஜராஜன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வரை. மூன்றாம் ராஜேந்திரன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது வரை. ராஜராஜ சோழனின் குடும்பத்தை பற்றி பார்ப்போம். பெற்றோர், அதாவது தந்தை இரண்டாம் பராந்தகன் என்று அழைக்கப்பட்ட சுந்தர சோழன், தாய் புலியை பயத்த பொன்மான் என்று வழங்கப்பட்ட வானவன் மாதேவி, உடன் பிறந்த அண்ணன் ஆதித்த கரிகாலன், உடன் பிறந்த அக்காள் குந்தவை பிராட்டியார். ராஜராஜனின் மனைவியர் லோகமாதேவி பட்டத்தரசி, அபிமா அபிமானவல்லி, இலாடமாதேவி, சோழமாதேவி, திரைலோக்கியமாதேவி, பிரித்விமாதேவி, பஞ்சவன்மாதேவி, மீனவன்மாதேவி, வானவன்மாதேவி எனப்படும் திரிபோ திரிபுவனமாதேவி ராஜேந்திரனை பெற்றெடுத்தவன். வீரநாராயணி வில்ல வில்லவன் மாதேவி. ஆண் மக்கள் முதலாம் ராஜேந்திரன் ஆளவந்தான். பெண் மக்கள் கங்கமாதேவி, மாதேவடிகள் குந்தவை. புலியை பாய்த்த பொன்மான். அரசர்களில் தலை சிறந்தவனும் தேவேந்திரனுக்கு நிகரானவனுமான ராஜராஜனை ஈன்றெடுத்த வானவன்மாதேவியை திருக்கோவிலூர் கல்வெட்டு இவ்வாறு சிறப்பித்து கூறுகிறது. ராஜராஜன் பிறந்த நட்சத்திரமும் மாதமும். ராஜராஜன் பிறந்த நட்சத்திரம் சதயம். பிறந்த மாதம் ஐப்பசி.
ராஜராஜன் இருபத்தி ஏழாவது ஆண்டு ஆட்சி ஆண்டில் திருவெண்காட்டு கோயிலில் இவன் அவதாரம் செய்த ஐப்பசி மாதம் சதய திருநாளன்று தீர்த்தமாடுதலும் அதற்கு முன்பாக ஆறு நாட்கள் திருவிழா நடத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்காள் குந்தவையின் பிறந்த நட்சத்திரமும் மாதமும். குந்தவை பிராட்டியார் இரண்டாம் பராந்தகனான சுந்தர சோழனுக்கும் வானவன்மாதேவிக்கும் அவிட்ட திருநாளில் பிறந்தவர். ராஜராஜனின் தமக்கை. இவரது கணவர் வடார்காடு, தற்போதைய வேலூர், திருவண்ணாமலை பகுதிகள் பகுதியில் ஆட்சி செய்த வேந்தன் வல்லவரையன் வந்தியத்தேவன். இதனை தஞ்சை கல்வெட்டில் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் திருத்தமக்கையார் வல்லவரையார் வந்தியத்தேவர் மகாதேவியார் ஆழ்வார் பராந்தகன் குந்தவையாழ்வார் என குறிப்பிடுவதை காணலாம். தமக்கை மீது ராஜராஜனுக்கு மிகுந்த அன்பு. அதன் வெளிப்பாடாக தான் கட்டிய தஞ்சை கோயிலுக்கு கொடை கொடுத்தோரில் குந்தவையை அக்கன் கொடுத்த தனவும் என குறிக்கின்றான். தமிழகத்தை கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு வரை ஐந்து நூற்றாண்டுகளாக ஆட்சி செய்த சோழ மன்னர்களில் தலை சிறந்தவனும் தற்போது ஆயிரமாவது ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டத்தில் திளைத்து கம்பீரமாக நிற்கும் பெரிய கோயிலான பிரகதீஸ்வரர் கோயில் மற்றும் அதனை எடுப்பித்த மாமன்னர் ராஜராஜன் மற்றும் சோழர்கள் குறித்த பல விஷயங்களை நாம் அறிந்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். நண்பன் நண்பர்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.